வணக்கம், ஜெய் ஹிந்த். தமிழ் சினிமா டைரக்டர் மிஷ்கின் படத்தோட விழாவுக்கு கூப்பிட்டாங்கன்னா போனோமா, படத்தை வாழ்த்தி பேசணுமா, படக்குழுவை வாழ்த்தி பேசணுமான்னு வரணும். தேட்டருக்கு சினிமான்றது நீங்கள் கொடுக்குற தானம், அதை நிறுத்திடாதீங்க, தேட்டருக்கு வந்து படம் பாருங்க அப்படின்னு கேட்குறப்பர் அது உன்னோட உரிமை, உனக்கான தேவை, நீ கேட்குற. கோயிலுக்கு போகாதீங்க, கோயிலுக்கு போவோம் பாவம் பண்ணுறவன் தான் கோயிலுக்கு போவான். கோயிலில் போய் செஞ்ச பாவம் தீர்றதுக்கும் அடுத்த பாவத்தை செய்யறதையும் சேர்த்து மன்னிச்சுக்கோன்னு கேட்டு வர்றதுக்கு தான் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க, குடும்பத்தோட வந்து சினிமா தேட்டரில் வந்து படம் பாருங்க அப்படின்னு கேட்குற. நான் என்னோட பணத்தை எடுத்துட்டு நான் வெளியில போறேன்னு சொன்னா நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணுமா, தேட்டரில் போய் படம் பார்க்கணுமா, ஒரு இல்லாத நாலு ஏழை பாழைக்கு ஏதாவது நல்லது பண்ணிட்டு வரணுமான்றதை நான் முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்றதுக்கு நீ யாரு? தானம் அப்படின்னு சொல்றல்ல, அந்த தானத்தை கொடுக்குற தகுதியில நீ நடந்துக்கோ. எப்படி வந்து உன்னுடைய படைப்பை உன் விருப்பத்துக்கு நீ எடுக்கணும்னு நினைக்கிற, உன் விருப்பத்துக்கான கதையை ஆளுங்களை தேர்ந்தெடுத்து உன் விருப்பப்பட்ட கருத்தியல்ல நீ படம் எடுக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, உனக்கு இருக்கக்கூடிய அந்த தனி மனித சுதந்திரம் எனக்கும் இருக்கு. நான் என்ன மாதிரியான படங்களை பார்க்கணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணணும். உங்களை மாதிரி வெடியா மூஞ்சிங்கெல்லாம் சினிமாவுக்கு வந்து அதை கெடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் தமிழ் சினிமா பார்க்கறதையே நிறுத்திட்டேன். இப்பவும் மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா தேட்டருக்கு போய் படம் பார்க்குறோம். ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை அதுக்கும் மேல செலவானாலும் பார்க்குறோம். திருட்டு விசிடியில என்னைக்குமே படம் பார்த்ததில்லை, எந்த படத்தையுமே இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனா தியேட்டர்ல போய் கொடுக்குற காசு கொடுத்துட்டு நான் படம் பார்க்கும்போது குடும்பத்தோட குழந்தைங்களோட உட்காந்து படம் பார்க்குற மாதிரியான படங்களையா நீங்க எடுக்கிறீங்க? திருமண பக்கமெல்லாம் பொய், புரட்டு, விஷமும், ஜாதி துவேஷம், மறந்து போன விஷயங்களையெல்லாம் புறையோடி போனதெல்லாம் கீறி இங்கே ஏதாவது ஒரு குழப்பம் பண்ண முடியுமா, விஷமத்தை விதைச்சி ஏதாவது ஒரு பண்ண முடியுமா? ஒன்று இந்த தர்மத்தை பழிக்கிறீங்க, இல்லைன்னா இந்த நாட்டை பழிக்கிறீங்க. திருமண பக்கமெல்லாம் ஒரு போலீஸு மிலிட்ரி மேலே வந்து ஒரு அவதூறு பரப்புறது, அவங்க மேலே ஒரு அதிருப்தி வர்றது, அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திருப்புறது, இதை தவிர உருப்படியாக குடும்பத்தோட உட்காந்து பார்க்குற மாதிரி படங்கள் இருக்கிற நீ எடுத்த படங்கள்லாம் எப்படி இருக்கு? ஒரு போதை, வன்மம், வக்கரம், ஆபாசம், ரெட்டை அர்த்தம், கேவலமா இல்லை இதெல்லாம்? உன் நீ எடுக்கிற படத்தை உன் பொண்டாட்டி புள்ள கூட உட்காந்தே உன்னால பார்க்க முடியாது. வக்கரம் வன்மத்தை தான் இந்த இருபது வருஷமா நீங்க தமிழ் சினிமால விதைச்சிட்டு இருக்கீங்க. உங்களை திருத்துறது எங்க வேலை இல்லை, நம்மளை நாம திருத்திக்கலாம்னு சொல்லி நான் படம் பார்க்கறத நிறுத்திட்டோம். ஒரு காலத்துல ஒரு டைட்டிலில் வந்து ஒரு சாமி படத்தை காமிச்சு ஒரு ஸ்லோகம் சொல்லி படம் ஆரம்பிக்கும். முதல் காட்சியே வந்து ஒரு வீட்டு வாசல்ல கோலம் போடுறது, ஒரு தாயோட குழந்தை இருக்கிறது, ஒரு பசுவும் கண்ணும் இருக்கிறது, ஒரு கோவில் கோபுரம் இப்படி இருந்தது. அந்த அறம் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும், நல்ல ப விஷயங்கள் இருந்தது. இதையெல்லாம் எப்போ வந்து நீங்கள் விட்டுட்டு அடக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், நடுக்கப்பட்டோம், பிசுக்கப்பட்டோம் அப்படின்னு நீங்கள் மாறினீங்களோ அப்போ நாங்கள் எங்களை மாற்றிக்கணும். மாதத்துக்கு ஒரு வாட்டி படம் பார்க்கறது இப்பவும் வழக்கமாக வச்சுருக்கோம். தெலுங்கு படங்களை பார்க்குறோம். ஒரு அன்னமையா, ராமராஜ்யம், நாகார்ஜுனா படம் வருது, பாலகிருஷ்ணா படம் வருது, சிரஞ்சீவி, ராம்சரண், அல்லு அர்ஜுன், ராணா டக்பதி, பாகுபலி படம் வருது, தேட்டரில் போய் பார்த்துட்டு வரோம். ஒரிஜினல் தெலுங்கு வருஷன்லேயே பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி இப்பவும் நல்ல படங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழில் டைரக்டர் ஹரின்ற ஒரு ஒருத்தர் தான் இன்னமும் அந்த கதை திரைக்கதை இயக்கம்னு போடும்போது ஒரு கோவில் கோபுரத்தையோ ஒரு ஒரு ஊரையோ காமிச்சு அந்த பெருமையோட வந்து அந்த பாரம்பரிய மரியாதையோடு நடந்துக்கிற ஒரே டைரக்டர்னா அவர் தான். இப்போ வரைக்கும் அவரோட படங்களை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அது அவருக்கு கொடுக்குற மரியாதை. உன்ன மாதிரி விஷமிகள் வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நீ சொல்ற இல்லையா, தானம் கொடுக்கறது, நீ நீங்க கொடுக்குற தானம் தான் தமிழ் சினிமா, அதை நிறுத்திடாதீங்கன்னு. அந்த தானத்தை நம்ம தகுதியானவங்களுக்கு பார்த்து தான் கொடுக்கணும். பாம்புக்கு கூட பல்லுல மட்டும்தான் விஷம் இருக்கும். ஆனா இங்க படைப்பாளின்ற பேர்ல இருக்கிற பல பேருக்கு வந்து ரத்தம், நாடி, நரம்பு, சதை எல்லாத்துலயுமே விஷம் ஊறி போயிருக்குது. அந்த மாதிரியான மனுஷ விஷங்களுக்கு நாம வந்து துணை போகக்கூடாது அப்படின்றதுனால தான் படம் பார்க்க நிறு படம் பார்க்கறத நிறுத்திட்டோம். மஞ்சுமல் பாய்ஸையும் நாங்க பார்ப்போம், மாளிகைப்புறத்தையும் நாங்க பார்ப்போம். நீ பாப்பியா? கோயிலுக்கு போறவெல்லாம் வந்து பாவம் பண்ணிட்டு பாவம் செஞ்ச பாவம் தீர்றதுக்கும் இதுக்கப்புறம் செய்யற பாவத்தை வந்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்கறதுக்கு தான் கோயிலுக்கு போறான்னு நீ சொல்ற. இந்த வார்த்தையை வந்து வேற யார் முன்னாடியும் வேற எந்த ஒரு மக்கள் முன்னாடியும் நீ பேசிட முடியுமா? பேசிட்டு மேடையை விட்டு இறங்கிருப்பியா நீ? ஆனா பேசுறேன்னா இங்க வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னமும் வந்து பட்ட பட்டியா வச்சுட்டு கோயிலுக்கு போய் சாமியும் கும்பிடுவேன், சாமியே இல்லைன்றவன் பின்னாடி பொழப்புக்கு பிச்சை எடுத்துட்டும் போறேன்னு சொல்றான். நாதாரிங்க இருக்குது பாரு, அந்த தைரியத்துல நீ பேசிட்டு இருக்க. உன்ன மாதிரி ஊர்க்குடியை கெடுத்து காசு வாங்குறவன், ஊராங்குடியை கெடு கெட்டு கெட் கெட்டாலும் என்ன, நம்ம வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறவன் தான் கோயிலுக்கு வந்து செஞ்ச பாவம் தீர்றதுக்கு போவான். எங்களை மாதிரியான ஆட்கள்லாம் நாங்கள் கோயிலுக்கு போறோம்னா அது எங்கள் பண்பாடு, கலாச்சாரம், பக்தின்றது எங்கள் வாழ்க்கையில ரத்தத்துல ஊறி போனது. கோயிலுக்கு போகும்போதே அந்த கோயில் வாசல்ல தேங்காய் பழம் பூணு விற்கிற நாலு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு போகிறோம். செருப்பை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு வயசானவங்க இருப்பாங்களே அவங்கள வாழ வைக்க போகிறோம். யாசகம் கேட்க நாலு பேர் இருப்பாங்களே அவங்கள வாழ வைக்க போகிறோம். இவ்வளோ பேருக்கும் எங்களால் முடிஞ்சதை தர்மத்தை செஞ்சுட்டு அந்த நல்ல மனசோட கடவுளை பார்க்க போகிறோம். அவருடைய அனுகிரகம் கேட்குறோம். அந்த சாமிக்கே உபச்சாரம் பண்ணுறது, அவருக்கு சேவகம் பண்ணுறதுக்குன்னே வாழ்க்கையை அர்ப்பணித்து உள்ள ஒரு குருக்கள் இருப்பார் பார், அவரும் அவர் குடும்பத்தோட வாழணும்னு எங்களால் முடிஞ்ச காணிக்கையாக அவர் தட்டில் வச்சுட்டு வரோம். இவ்வளவையும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு காலத்தில் கோயிலுக்கு போனால் சாமி எங்களுக்கு நல்ல புத்தியை கொடு, நல்ல பழக்கம் கொடு, எங்கள் சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படி கேட்போம். ஆனால் இப்போது நான் இன்னைக்கு நான் கும்பிட்ற கோயில் அடுத்த தலைமுறைக்கும் கும்பிட்றதுக்கு இருக்கணும் சாமி, உன் கோயிலை காப்பாற்றி கொடு அப்படின்னு கேட்குற இடத்துக்கு வந்திருக்கோம். உங்களை மாதிரி தருதலைங்க கோயிலுக்கு போகாதீங்க, சினிமா தேட்டரில் வந்து சாமி பாருங்கன்னு சொல்லுது. ஒரு ஊதாரி வந்து கோயிலுக்கு கொடுக்குற காசெல்லாம் வந்து ஸ்கூல் கட்டலாமே, ஹாஸ்பிட்டல் கட்டலாமே அப்படின்னு பேசுகிறா. நாங்கள் சங்கத்துக்கு கட்டடம் கட்டுறோம், தாராளமாக கொடுங்கன்றாங்க. நாங்கள் கொடுக்குற காசையே வாங்கிட்டு எங்கள் குடியே கெடுத்து எங்களையே நாட்டையும் வீட்டையும் குட்டிச்சோறாக்குறதுக்குனே ஒரு கும்பல் அலையுது படைப்பாளிகள் அப்படின்ற பேரில். அந்த விஷ ஜந்துக்கள் கிட்ட இருந்து இந்த சந்ததியை காப் காப்பாற்று, இந்த நாட்டை காப்பாற்று, உன் கோயிலை காப்பாற்றிக்க சாமின்னு சாமி கும்பிட்டுட்டு வர நிலைமைக்கு வந்திருக்கும். நீ சொல்கிறல்ல வெ- வெங்காயம் வெட்டிட்டு பார்க்காதீங்க, புருஷனை திட்டிட்டு பார்க்காதீங்க, பொண்டாட்டியை திட்டிட்டு பார்க்காதீங்கன்னு. அதையெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது. குடும்பத்தோட உட்காந்து பார்க்குற மாதிரியான படத்தை நீ எடுக்கிறதுக்கு முதல் நீ தகுதியாக நடந்துக்கோ, உன் தகுதியை நீ வளர்த்துக்கோ. மெசேஜ் சொல்கிறேன்ற பேரில் இங்கே கலவரத்தை குழப்பத்தை உண்டு பண்ணாமல் உருப்படியான படங்களை எடுக்க நீ பழகிக்கோ. இப்போவும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி படம் தேட்டரில் போய் பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த பழக்கத்தை மாற்றிக்கல. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி பார்க்குறோம், ரசாக்கர் பார்க்குறோம், ஃபைட்டர் படம் வந்தது பார்க்குறோம். தோ நைன்டீன் ஃபார்ட்டி செவன் லாகூர் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் எங்க தரம். உன்ன மாதிரி வெடியா மூஞ்சிங்க கையில் தமிழ் சினிமா வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தேட்டர் பக்கம் போகிறத ஜனங்க நிறுத்திட்டாங்க. அதை நீங்கள் உணரும் போது தான் தமிழ் சினிமா உருப்படும். பார்த்துக்கோ.